மாப்பரிசுத்த ஸ்தலம் கண்டடைவேன் கிருபை மூடுதிரை கிழிந்திடவே தைரியமாய் சகாயம் பெற தேடி வந்தேன் கிருபை தாருமே, தேடி வந்தேன் கிருபை தாருமே. இந்த இடத்துல வந்து பாருங்க, கிருபையினால் சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படுமா. ஏசாயா பதினாறாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தில் கிருபையினால் ஸ்தாபிக்கும் சிங்காசனத்தை ஸ்தாபிக்கும் கிருபை. இப்போ நமக்கு சிங்காசனத்தை எது ஸ்தாபிக்குன்னா கிருபை தான் ஸ்தாபிக்குது. கிருபையினால் சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும். சிங்காசனம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நமக்கு வரக்கூடிய மேன்மை தான். அந்த மேன்மை எப்படி கிடைக்குமா? கிருபையினால் கிடைக்குமா. நம்ம எதில் அமர்ந்திருக்கிறோமோ அதான் நம்முடைய சிங்காசனம். நாம் எதில் அமர்ந்திருக்கிறோம்? தாழ்மை என்ற சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறோமா, இல்லை மேட்டிமை என்ற சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறோமா? எந்த சிங்காசனத்தில் நம்ம அமர்ந்திருக்கோம்? ஆராய்ந்து பார்ப்போம். ஆமென்.